வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் ஒரு சிறந்த நம்பர் 1 வாஸ்து நிபுணர் ஆகிறதுக்கு இது ஒரு ரைட் டைம். வாஸ்துனா என்ன, அதை கற்றுக்கிறதுனால என்ன பெனிஃபிட், ரெண்டையுமே சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. வாஸ்துனா என்ன? நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டில் வடக்கு கிழக்கு வடகிழக்கில் வரவேற்பறை, அதாவது லிவிங் ஹால் வைக்கிறோம். அதே இடத்துல மாடிப்படியோ கழிவறையோ பூஜை அறையோ சமையல் அறையோ ஏன் வைக்கிறது இல்லை? அதே மாதிரி தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் மட்டும்தான் வைக்கும். ஆனால் அந்த இடத்துல கழிவறையோ பூஜை அறையோ சமையல் அறையோ யூட்டிலிட்டியோ கார் பார்க்கிங்கோ ஸோ இதெல்லாம் ஏன் வைக்கலை? இதுக்கு பின்னாடி உள்ள அறிவியல் உண்மை என்ன? அதே போல் சூரிய வெளிச்சத்துக்கும் கிழக்கு திசைக்கும் ஏன் வாஸ்துல முக்கியத்துவம் தரோம்? அதில் குறிப்பாக திசையை பார்த்து காம்பஸ் வச்சு திசையை பார்த்து ஏன் வீடு கட்டணும்னு சொல்கிறோம்? கட்டக்கூடிய கட்டிடம் சதுரம் சவகமாக ஏன் கட்டணும்? தெருக்கூத்து, தெருப்பாய்ச்சல், நீர்நிலைகள், உயரமான கோபுரங்கள், மலைகள் இது போன்ற இடங்களில் குடியிருப்பதை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு பின்னாடி உள்ள அறிவியல் ரீதியான காரணங்கள் என்ன? இது மட்டுமல்ல, எண்ணற்ற கேள்விகளுக்கு வாஸ்து சாஸ்திரத்தில் தான் பதில் இருக்குதுங்க. கற்றுக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்? நீங்களும் நானும் உட்பட எல்லாருமே ஏதாவது ஒரு வீட்டில் குடியிருக்க தான் செய்கிறோம். அது சொந்த வீடா, வாடகை வீடா, இண்டிவிஜுவல் வீடா, அப்பார்ட்மெண்ட்டாக எதுவாக இருக்கலாம். அந்த வீட்டோட தன்மைக்கேற்ப தான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலே தீர்மானிக்கப்படுகிறது. ஸோ இதுதான் நிஜத்தில் உண்மையும் கூட. நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடு நல்ல வீடாக இருந்தால் சிறிய உழைப்பில் பெரிய லாபத்தையும், தவறான வீடாக இருந்தால் பெரிய பெரிய உழைப்பில் ஒரு சொற்ப லாபத்தையும் நீங்கள் அனுபவிக்க நேரிடும். அதேமாதிரி நீங்கள் குடியிருக்கிற வீட்டோட தன்மைக்கு ஏற்ப தான் உங்களுடைய வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம், நோய், ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை, குடும்ப கௌரவம், மான மரியாதை, சேமிப்பு இது எல்லாமே தீர்மானிக்கப்படுது. நீங்கள் ஒரு நல்ல வீட்டில் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய வாழ்க்கையும் உங்கள் எண்ணம் போல் கட்டி எழுப்ப முடியும். அதற்கு நான் வாஸ்து சாஸ்திரத்தை எந்த ஒரு ஒளிமுறையும் இல்லாமல் கற்றுக் கொடுக்க நான் தயார். கற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? வாருங்கள், வகுப்பில் சந்திப்போம். மேலும் வகுப்பு பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.